கண்ணுல இருக்கக்கூடிய புரை கரையும், உடலுடைய சூட்டை வந்து தணிக்கும். சோ அந்த அளவுக்கு சிறுநீரை நல்லா பெருக்கும். சிறுநீர் வெளியே ப்ராப்பரா போனாலே கண்ணு நல்லா கிளியரா தெரியும். இந்த லாங் சைட் ஷார்ட் சைட்டு பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரி யூரின் சரியா ஃப்ரீயா போகாது. அது யூரின் எல்லோ கலர்ல போறது, யூரின் நொர நொறையா போறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். சோ அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அருமருந்து தான் ஹெர்பல் மெடிசன் ஃபார் ஐஸ் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கண்களுக்கான ஒரு பிரத்யேக ஒரு கஷாயம், ஒரு மூலிகை மருந்து பத்தி தான் இப்ப நம்ம பார்த்தோம், இந்த நந்தியாவட்டை கஷாயம். அடுத்து இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மருந்து, நம்ம இதுவும் வந்து நமக்கு வந்து ஒரு கஷாயம் மாதிரி தான் ரெடி பண்ணோம். மகிழம் பூ, இது நம்ம ஸ்ரீயா ஹெர்பல்ஸ்ல கிடைக்கும். இந்த மகிழம் பூ வந்து தூய்மையா நம்ம ஸ்ரீயா ஹெர்பல்ஸ்ல நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம். கண்களை குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது. நம்ம கண்கள்ல ஏற்படக்கூடிய சூடுதான் இப்ப நம்ம சொன்ன மாதிரி கண்.